அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இப்போது உங்களுக்கு ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, முக்கியமாக நவகிரகத்தில் 9 கிரகத்தில் முக்கியமானது குரு. ஏன்னா சாதாரணமாக என்ன கேட்குறாங்க, சார் என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அதனால் குரு பலன் வந்ததா பாரு, அதுதான் கேட்பாங்க. அதை விட்டுட்டு செவ்வாய் பலன் வந்ததா பாரு, சனி பலன் வந்ததா பாரு, அப்படி யாரும் கேட்கறது இல்லை. குரு பலன் இருக்கா திருமண வாழ்க்கைக்கு, அதை பாருங்கன்னு வாங்க. அந்த மாதிரி எடுத்த உடனே குரு அதுக்கு தான் வருவாங்க. ஏன்னா சாதாரணமாக எல்லாருமே சொல்லக்கூடியது குரு பார்க்க கோடி புண்ணியம். ஆமாம், ஒரு கிரகத்தை குரு பார்த்ததுன்னா அந்த கிரகம் ஸ்ட்ரென்த் ஆகிடும், ஒரு நல்ல வலு பெறும், நன்மையும் செய்யும். தீமை செய்யக்கூடிய ஒரு கிரகமும் குரு பார்வையால் நன்மை செய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் இன்னைக்கு நான் குருவை பற்றி சொல்ல போகிறேன். உங்கள் ஜாதகத்தில் முக்கியமாக குரு எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தேவை பணம். எங்கே தேடுவேன் உன்னை, எங்கே தேடுவேன், பணத்தை தான் தேடணும். ஆமாம், காரணம் ஒரு பள்ளிக்கூடம் போனாலும் பணம் எடுத்து போகணும், ஒரு காலேஜுக்கு போனாலும் பணம் எடுத்து போகணும், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் பணம் இருக்கணும், எங்கே போனாலும் கையில் பணம் இருக்கணும். இல்லைன்னா கேட்டு உள்ளே கூட தேக்க மாட்டாங்க, கையில் இருக்கணும். இப்போ அந்த மாதிரி நிலவரம். அதனால் அந்த பணத்துக்கு யார் அதிபதி அப்படின்னா குரு. பேங்க்குக்கு போங்க, கட்டு பணம் எடுப்பான், மிஷினில் வைப்பான், கர்றன்னு ஓடும். யார்? கேஷரு. அவர் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கும். ஏன்னா பணத்தை எண்ணிக்கினே இருக்கிறவன் அவனுக்கெல்லாம் குரு நல்லா இருக்கும். அந்த மாதிரி குரு நல்லா இருந்தால் நீங்களும் ஒரு பெரிய பணக்காரன். கட்டு கட்டாக கொடுக்கையா, என் அனுபவத்தில் நான் பார்த்தது. ஆமாம், அதுக்கு தான் நான் இங்கே போட்டிருக்கிறேன். குரு இங்கு இருந்தால் கட்டுக்கட்டாக பணம் வரும் அப்படின்னு போட்டிருக்கிறேன். எங்கே இருந்தால் அப்படின்னா எங்கே இருந்தால் மீனத்தில், மேஷத்தில், மிதுனத்தில், கடகத்தில், கன்னியில், விருச்சிகத்தில், தனுசில் இங்கெல்லாம் குரு இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், கண்டிப்பாக பணம் உங்கள் கைக்கு வரும், கட்டுக்கட்டாக வரும் வாழ்க்கையில். அது குரு தசை வந்தால், குரு அந்திரம் வந்தாலும், குரு புத்தி வந்தாலும் பிரமாதமாக இருப்பீங்க. அது கேரண்டியாக சொல்லுவேன். ஆமாம், காரணம் ஏன்னா குரு சாதாரணமான ஒன்றும் இல்லை. இப்போது என் கையில் ஜோஷம் பார்த்தவர் ஏதோ சொல்கிறாரு, பா எனக்கு அவர் தான் குரு, எது இருந்தாலும் அவரை தான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் தான் செவ்வா, அவர் தான் சூரியன், அவர் தான் சந்திரன், அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. எனக்கு குருநாதர் அவர் தான்ப்பா, எதுனா இருந்தால் அவர் தான் கன்சல்ட் பண்ணுவேன், இல்லை ஃபோன்லேயாவது கேட்பேன். அந்த மாதிரி குருக்கு முக்கியத்துவம். அந்த குரு சரியில்லைன்னா ஒன்றும் நடக்காது, சாதாரணமாக போவோம் வாழ்க்கை. ஆமாம், இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்தால் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த காலத்திலேயே அரசனுடைய பிள்ளைகள் எங்கே போவோம்? குருகுலவாசம். ஆமாம், அங்கே தான் அனுப்புவார். அரண்மனையில் பசங்களை உட்கார வச்சுக்கின்னு கூப்பிட்றா வாத்தியாருங்களை கூப்பிட்றா குரு என்ன மாட்டார். குருகுலவாசம், கல்வி கற்பிக்கும் இடம், அதுக்கு தான் குருகுலவாசம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்? ஸ்கூலுக்கு நம்ம பசங்களை அனுப்புகிறோம், பேரன் பேத்திங்களை அனுப்புகிறோம். ஏன்? கல்வி கற்பிக்கும் இடம், அதுதான் குருகுலவாசம். கற்பிக்கிறது யாரு? குரு. ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் அவங்க குருநாதர். ஆமாம், அவங்க தான் பெரிய வாத்தியார், நிச்சயமாக நான் சொல்லுவேன். அந்த மாதிரி பணத்துக்கு, கல்விக்கு போதிப்பதற்கு, முக்கியமாக சில யோசனைகள் சொல்வதற்கு, பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு அவர்கள் தேவை. அந்த அளவுக்கு குரு பிரமாதமாக செய்யும். குரு சரியில்லைன்னா ஒன்றும் நடக்காது ஜாதகத்தில். என் அனுபவத்தில் நான் பார்த்தது. இப்போ மீனத்தில் இங்கே குரு வந்து ஆட்சி, இங்கேயும் மேஷத்துலேயும் அந்த வீட்டுக்கு தனத்தில், இங்கே மிதுனத்தில். ஏன் இங்கே போட்டேன் அப்படின்னா குரு பார்வை 5 7 9. மிதுனத்தில் இருக்கிற குரு நேராக ஏழாம் பார்வை. அதே நேரத்தில் குரு இங்கே இருந்து அஞ்சாம் பார்வை இங்கே பார்க்கும். ரெண்டாவது கடகத்தில் இந்த இடத்துல குரு உச்சம். அதே மாதிரி இந்த இடத்துல கன்னியில் குரு, இங்கேயும் அருமையான இடம். காரணம், தன்னுடைய வீட்டையே குரு நேராக பார்க்கும். குரு எங்கெங்கே பார்க்குதோ அங்கெல்லாம் அருமையாக இருக்கும். குரு பார்க்க கோடி புண்ணியம். இங்கே விருச்சிகத்தில் குரு இருக்கலாம். ஏன்னா அஞ்சாம் பார்வையாக அவன் வீட்டையே குரு பார்க்குறான் இங்கே இருந்து. அதே மாதிரி குரு சொந்த வீடு தனுசுல. ஆகவே நேயர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குன்னு பாருங்க. இங்கெல்லாம் இருக்குது. 1 2 3 4 5 6 7, இந்த 7 இடத்துல குரு இருந்தால் நிச்சயமாக சொல்லுவேன், நீங்கள் பிரமாதமாக வருவீங்க. இன்றைக்கே உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்க, இருக்கான்னு பாருங்க. பயமே வேணாம். பிற்கால வாழ்க்கைகளை பிரமாதமாக வருவீங்க. முதல்ல 20 25 30 வரைக்கும் போராடிக்கின்னு நீந்திக்கின்னு போனாலும் 35க்கு மேலே வாழ்க்கை இங்கெல்லாம் குரு இருந்தால் உயர ஆரம்பிக்கும். அந்த கரையை போய் தொடுவீங்க, எழுந்து வருவீங்க. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது. ஆகவே குரு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இங்கே இருந்தால் யோகம்தான். அது மட்டுமல்ல, இப்போது சிலர் கேட்கலாம், ஏன் சார் இந்த இடத்துல மட்டும் இருந்தால் யோகம்தானா, வேறு இடத்துல இருந்தால் கேட்கலாம். இருக்கலாம். ஆனால் இது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், இதுதான் முதல்ல. இதுக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கும். சிலருக்கு இங்கே இருக்கும், இருந்தாலும் யோகம் கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஆமாம், காரணம் சுக்கிரனுடைய இல்லம். சுக்கிரன் வீட்டில் குரு இருந்தால் அந்த அளவுக்கு பணத்தை கொடுத்தாலும் நிம்மதி கொடுக்காது. ஐயா 5 கிலோ ஸ்வீட்டு தட்டில் எத்தாந்து வைக்கிறாங்க, ஒரு பிட்டு துண்ண முடியாது, உடம்புல சுகரு. சரி, நான்வெஜ்ஜு நிறையா கூட வைக்கிறாங்க, துண்டுறதுக்கு பயப்படுறோம். ஏன்? கொலஸ்ட்ரால் தொடாத டாக்டர் அட்வைஸ். அந்த மாதிரி சுக்கிரன் வீட்டில் குரு இருந்தால் கண்டிப்பாக பணத்தை கொடுத்தாலும் மன நிம்மதி கொடுக்காது. அதனால தான் இந்த இடத்துலலாம் குரு போட்டிருக்கிறேன். நானாக போட்டதில்லை, என் கையில் வந்த ஜாதகம்லாம் பார்த்தப்போ இந்த இடத்துல குரு இருக்கிறவங்களாம் பிரமாதமாக இருக்கிறாங்க. முன்ன என் கையில் ஒரு ஜாதகம் வந்தது, படாத பாடுபட்டான் அந்த ஆள். பார்த்தேன். அப்போது குரு அருமையாக இங்கே இருந்தது மிதுனத்தில். நீ நல்லா வருவப்பான்னு. ஐயா என்னமோ சொல்கிறீங்க, இது வரைக்கும் ஒன்றும் காணோம் அப்படின்னாரு. பாருங்கன்னு. காரணம் ஏன்? மீன லக்கணம். அவர் மீன லக்கணமாக இருந்து இது 10 ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனஸ்தானத்தை இந்த குரு இங்கிருந்து 7ஆம் பார்வையாக பார்க்குது. ஐயா அவர் வந்ததியா குரு தசை அவ்வளோதான், தொட்டதெல்லாம் பொண்ணு தான். ஆமாம், பொன்னவன் அவன் தான் மன்னவன், சாதாரண விஷயம் இல்லை. பிரமாதமாக வந்துட்டார். சரி, பத்தை பார்த்தாதான் கொடுப்பாரா அப்படின்னு இல்லை. இந்த இடத்துல குரு உச்சம் வாரி கொடுக்கும். காரணம், அவன் வீட்டுக்கு பஞ்சமஸ்தானம் அருமையாக செய்யும். அவன் வீட்டையே குரு பார்வை அருமையாக செய்யும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இதில் வெறும் குரு தான் போட்டு இருக்கிறேன். இதோட சில பிளானட் காம்பினேஷன் ஆனாலும் பிரமாதமாக கொடுக்கும். ஆனால் அந்த காம்பினேஷன் பிளானட் நல்ல பிளானட்டாக இருக்கணும். இப்போது இன்னொன்று, இந்த இடத்துல குரு இருக்கியா மேஷத்தில்? அது எப்படி சார் மேஷத்தில் குரு இருக்க எப்படி நல்லது செய்யும் அப்படின்னா, குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குருமங்கள யோகம் சொல்கிறீங்கள, லேண்டெல்லாம் வாங்கி போடுவான், பிரமாதமாக இருப்பான். அந்த மாதிரி செவ்வாய் வீட்டில் குரு இருந்தால் அந்த குருமங்கள யோகத்துக்கு அவன் ஐக்கியமாயிடறான். அதே மாதிரி தான் விருச்சிகம், இங்கேயும் செவ்வாய் வீடு, இங்கேயும் குரு இருந்தால் குருமங்கள யோகம் பிரமாதமாக செய்யும். ஆகவே குரு இங்கெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக நல்லா வருவீங்க. சின்ன எக்ஸாம்பிள், புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், ஆமாம், சிஎம்மாக இருந்தார், பேரும் புகழும் பெற்றார், வள்ளல் வாரி கொடுத்த வள்ளல். அவருக்கு குரு இங்கே தான். அவர் ஜாதகம் பாருங்க, பிரமாதம். ஆமாம், அது மட்டுமல்ல, கலைஞர் கடகலகனம் குரு இங்கே தான். அவருக்கு என்ன குறை, ஓஹோன்னு இருந்தார், பிரமாதமாக இருந்தார். அது மட்டுமல்ல, மறைந்த செல்வி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள், இந்த மிதுன லக்னம் குரு இங்கே, என்ன குறை அந்த அம்மாவுக்கு, பிரமாதமாக இருந்தாங்க. ஆகவே நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு இங்கெல்லாம் இருக்கான்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா பயப்பட வேண்டாம், வாழ்க்கையில் பிரமாதமாக வருவீங்க. சும்மா ஏதோ உங்கள் திருப்தி நான் சொல்லிட்டு போகல, அருமையாக வருவீங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறது. ஆகவே அன்பார்ந்த bhakthi planet நண்பர்களே, நீங்கள் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் இந்த இடத்துல குரு இருந்தால், குரு இங்கே இருந்தால் கட்டுக்கட்டாக பணம் வரும். இப்போவே உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்கள். வந்ததுன்னா ஐயா குரு தசை வந்தாலும், குரு தசை வரலை, வேறு தசை வந்தது, குரு புத்தி வந்ததா பாருங்க. வந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் கையில் கட்டு கட்டாக பணம் வரும். நன்றி, வணக்கம்.